Hi friends, welcome back to our channel padithadhilpidithadhu. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோ எதை பற்றின்னு பார்த்தீங்கன்னா, ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணிகிட்ருக்கிறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு டிப்ஸ் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அதாவது இப்போ நம்ம பார்க்க போகிற டிப்ஸ் வந்து, நீங்கள் இப்போ தான் ப்ரெக்னென்சி பிளான் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னாலும் சரி, இல்லை ரொம்ப வருஷமாக குழந்தைக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னாலும் சரி, எல்லாருக்குமே உங்கள் எல்லாருக்குமே இந்த சந்தேகம் வந்து ரிப்பீட்டடாக வந்துகிட்டே தான் இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு சந்தேகத்தை தான் இந்த வீடியோவில் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். அது எது சம்மந்தமாக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓவுலேஷனுக்கு பிறகு தாம்பத்தியம் வச்சுக்கலாமா கூடாதா அப்படிங்கிறத பொறுத்து அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். எதனால் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிறைய பேர் வந்து விதவிதமாக வந்து இதை பற்றி கொஷின் கேட்குறீங்க. என்னது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ஓவுலேஷனுக்கு பிறகு தாம்பத்தியம் வச்சுக்கிட்டா உண்டான கருவுக்கு ஏதாவது ஆபத்து வருமா அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. அதுக்கப்புறமா அக்கா எனக்கு இன்றைக்கி தான் வந்து ஓவுலேஷன் முடிஞ்சிருக்கு, நான் நாளைக்கு அதுக்கு அடுத்த நாள்லாம் வந்து தாம்பத்தியம் வச்சுக்கலாமா, அடுத்து அதாவது அடுத்த இரண்டு நாட்கள் இரண்டு மூன்று நாட்கள் வந்து தா ஓவுலேஷன் முடிஞ்ச உடனே வந்து தாம்பத்தியம் வச்சுக்கிறது ஏதாவது பிரச்சனையா, அதை அந்த கருமுட்டையும் விந்தணுவும் சந்திக்கிறதுல ஏதாவது பிரச்சனை வந்து கருத்தரிக்காமல் போயிடுமா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறீங்க. அதே மாதிரி எனக்கு ஓவுலேஷன் முடிஞ்சு ஒரு வாரத்துக்கு மேலே ஆகுது, நான் இப்போ வந்து தாம்பத்தியம் வச்சுக்கலாமா கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு நில சில பேர் கேட்குறீங்க. இன்னும் சில பேர் வந்து என்ன கேட்குறீங்க அப்படின்னா, எனக்கு நெக்ஸ்ட்டு பீரியட் டேட்டுக்கு இன்னும் ஒரு ஒன் வீக் தான் இருக்குது, இந்த டைமில் வந்து நான் சேர்ந்துருக்கலாமா கூடாதா அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. ஸோ மொத்தத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஆஃப்டர் ஓவுலேஷன் சேர்ந்துருக்கிறது சரியா தப்பா, அது சேஃபா அன்சேஃபா, அதே மாதிரி யார் யார் எந்த டைமில் வந்து தாம்பத்தியம் வச்சுக்கணும், எந்த டைம் வரைக்கும் தாம்பத்தியம் வச்சுக்கணும், எப்போ வந்து தாம்பத்தியத்தை அவாய்ட் பண்ணணும், இப்படி எல்லா விஷயத்தையுமே நான் வந்து இந்த வீடியோவில் ஒன் பை ஒன்னாக உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். ஸோ நீங்களும் இதை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போது வீடியோ என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி சில பேர் வந்து கருமுட்டை வெடிக்கிறனால டேட் வைஸ் வந்து கால்குலேட் பண்ணி வச்சுருப்பீங்க. சில பேர் ஓவுலேஷன் கிட் யூஸ் பண்ணியிருக்கலாம், சில பேர் வந்து ஃபாலிக் ஃபாலிகுலர் ஸ்டடி வந்து பண்ணிகிட்ருக்கலாம். இதில் வந்து ஃபாலிகுலர் ஸ்டடி பண்ணிகிட்ருக்கிறவங்களுக்கு வேணால் கரெக்டாக வந்து நமக்கு இந்த டைமில் ஓவுலேஷன் வெடிச்சிருக்கு அப்படிங்கிறது. ஆனால் அவங்களுக்குமே வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஃபஸ்ட்டு இன்றைக்கி ஒரு ஸ்கேன் பண்ணியிருக்காங்க, நாளைக்கு திருப்பி போய் ஸ்கேன் பண்ணும்போது பார்த்திங்கன்னா கருமுட்டை வெடிச்சிருக்கும். அதாவது நைட்டோ இல்லை ஏர்லி மார்னிங்கோ அந்த மாதிரி கருமுட்டை வெடிச்சிருக்கும். அப்போ கூட வந்து கரெக்டாக என்றைக்கு வெடிக்குது அப்படிங்கிறது, எப்போ எந்த டைம் அப்படிங்கிறது யாராலையும் சொல்ல முடியாது. ஸோ அப்படி பார்க்கும்போது இப்போ நீங்கள் வந்து டேட் வைஸ் வந்து கால்குலேட் பண்ணியிருக்கீங்க, இல்லை வந்து கிட்டில் பார்த்து ரெண்டு கோடு வந்திருக்கு, அப்போ வந்து உங்களுக்கு இன்றைக்கி ஓவுலேஷன் அப்படின்னு நீங்கள் முடிவு பண்ணியிருக்கீங்க அப்படின்னா அடுத்த வர்ற ஒரு இரண்டு மூன்று நாட்களுக்கு நீங்கள் தாம்பத்தியம் வச்சுக்கிறது தான் நல்லது. இன்னும் சொல்லப்போனால் அது நீங்கள் வந்து இன்னுமே கருத்தரிக்கிறதுக்கான அந்த வாய்ப்பை வந்து அதிகரிக்குது. எதனால அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நீங்கள் டேட் வைஸ் கால்குலேட் பண்ணியிருக்கீங்க, இல்லை கிட்டில் யூஸ் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா மேபி அந்த ஓவுலேஷன் வந்து கரெக்டாக நீங்கள் ஃபிக்ஸ் பண்ண டேட்டில் நடக்காமல் போய் முன்ன பின்ன ஒரு இரண்டு நாட்கள் பின்னாடி லேட்டாக நடக்குது அப்படின்னா கூட நீங்கள் வந்து அந்த இரண்டு நாட்கள் தாம்பத்தியம் வச்சுக்கிறதுனால அந்த வாய்ப்பை வந்து மிஸ் பண்ணாமல் கருத்தரிக்க முடியும். ஸோ இது ஃபஸ்ட்டு விஷயம். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து ஓவுலேஷன் முடிஞ்சு ஒரு ஒரு வாரம் ஆகிடுச்சு, இப்போ நான் சேர்ந்துருக்கலாமான்னு கேட்டால் நீங்கள் தாராளமாக சேர்ந்துருக்கலாம். நீங்கள் வந்து ஓவுலேஷனுக்கு பிறகு சேர்ந்துருக்கிறது அன்சேஃப்னு யாருமே நினைக்க தேவையில்லை. பட் யாரெல்லாம் வந்து அந்த டைமில் வந்து தாம்பத்தியம் வச்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து ஒரு ஃபைவ் இயர்ஸுக்குள்ளே, அதாவது அஞ்சு வருஷத்துக்குள்ளே நீங்கள் வந்து குழந்தைக்காக முயற்சி பண்ணிகிட்ருக்கீங்க, நியூலி மேரிடாக இருக்கீங்க அப்படின்னா நீங்கள்லாம் வந்து இதை பார்க்கணுன்ற அவசியம் கிடையாது. நீங்கள் வந்து தாராளமாக சேர்ந்துருக்கலாம். பட் இருந்தாலும் சில பேர் வந்து ரொம்ப வருஷமாக குழந்தைக்காக வெயிட் பண்ணிகிட்ருப்பீங்க, ஏஜ் வந்து ரொம்ப ஜாஸ்தி இருக்கும். ஸோ அப்படி இருக்கிறவங்க வந்து இந்த மாதிரி ஓவுலேஷன் முடிஞ்சு ஒரு ஒரு வாரத்துக்கு அப்புறமா வந்து ஸ்டாப் பண்ணிக்கிறது நல்லது. மற்றபடி பொதுவாக எப்போ எல்லாருமே வந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ணுறது நல்லது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, உங்களோட நெக்ஸ்ட் பீரியட் டேட் வரும் இல்லையா, அந்த நெக்ஸ்ட் பீரியட் டேட்டுக்கு ஒரு இரண்டு மூன்று நாட்களுக்கு முன்னாடியே வந்து நீங்கள் தாம்பத்தியம் வச்சுக்கிறத அவாய்ட் பண்ணுறது நல்லது. எதனால அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, அந்த டைமில் வந்து மோஸ்ட்லி உங்களுக்கு கரெக்டாக ஓவுலேஷன் டைமில் கருத்தரிச்சிருந்துச்சு அப்படின்னா அந்த டைமில் இம்ப்ளான்டேஷன், அதாவது கருப்பதிதல் வந்து நடந்து முடிஞ்சிருக்கும். ஸோ இந்த டைமில் வந்து நீங்கள் சேர்ந்துருந்தீங்க அப்படின்னா அந்த கருப்பை வந்து கான்ட்ராக்ட், அதாவது கருப்பை வந்து சுருங்கி விரிகிற போது அந்த கரு வந்து வெளித்தள்ளுறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதனால் உங்களோட நெக்ஸ்ட் பீரியட் டேட்டுக்கு ஒரு நான்கு நாட்களுக்கு முன்னாடி இருந்து நீங்கள் வந்து தாம்பத்தியத்தை அவாய்ட் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப சேஃபான விஷயம். ஸோ இப்போ உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். யாரெல்லாம் வந்து ஆஃப்டர் ஓவுலேஷன் தாம்பத்தியம் வச்சுக்கிறத அவாய்ட் பண்ணணும், அதுவும் எந்த டேட்லேருந்து அவாய்ட் பண்ணணும் அப்படிங்கிறத நான் இன்றைக்கி இப்போது டீட்டெயில்டாக உங்ககிட்ட ஷேர் பண்ணிட்டேன். ஸோ நீங்களும் வந்து இதுக்கு மேலேயும் ஏதாவது டவுட் இருந்தது அப்படின்னா அதை தாராளமாக கமெண்ட்டில் கேளுங்க, நான் ரிப்ளை பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் நம்ம படித்ததில் பிடித்தது சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் சேர்த்து கிளிக் பண்ணி ஆல் கொடுத்து வச்சுருங்க. Okay friends, bye, thank you.